அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான அம்மன் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதாவது கௌமாரி அம்மன் கோவில். இந்த கோவில் தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் இருக்குது. தேனியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீரபாண்டி என்ற ஊரில் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷனுடைய கோவில்னே சொல்லலாம் இந்த கௌமாரி அம்மன் கோவிலை. அதே போல் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா வைகை ஆறு ஓடிக்கின்னு இருக்குது, சரிங்களா? இந்த வைகை ஆற்றுல குளிச்சுட்டு நம்ம அம்மனை தரிசிக்கிறது ரொம்ப ஒரு அற்புதம்னு சொல்லலாம். அதே போல் அந்த வைகை ஆற்றுக்கு பக்கத்தில் இந்த தண்ணி செட்டிங் பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, சரிங்களா? இப்போது நம்ம அந்த வைகை ஆற்றுல போயிட்டு குளிக்கிறதுக்கோசம் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் எப்போ போனோம்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிடுறேன். நாங்கள் கடந்த ஆண்டு சபரிமலை போகும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் போன கோவில் தான் இந்த வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோவில். காலையில் இங்கே சுமார் ஒரு ஏழு எட்டு மணி அளவில் இங்கே நாங்கள் வந்தோம். வந்துட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு இங்கே தான் நாங்கள் போனோம். இப்போது இந்த கௌமாரி அம்மன் கோவிலை பற்றியும் இந்த வைகை ஆற்றுக்கு நடுவில் கட்டிய தடுப்பணை, இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பின்னாடி வர வீடியோவில் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் குளிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான ஏதாவது சோப்பு அது எதுவுமே இல்லைன்னா இங்கே போகிற வழியில் கடைகள் இருக்குது, அங்கே நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், வாங்கிக்கின்னு போகலாம், சரிங்களா? நாங்கள் ஆல்ரெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கின்னு வந்தோம். அதை தான் நாங்கள் போய்க்கின்னு இருக்கோம். அதாவது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சுகாதாரமாக இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் போகும்போது கொஞ்சம் பார்த்து தான் கேர்ஃபுல்லாக போகணும், அந்தளவுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா தண்ணி அருமையாக நல்லா போகுது, குளிக்கிறதுக்கு நல்லா நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தது அந்த குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வசதிகள்னு சொல்றது நம்மளே ஏற்படுத்திக்கிட்டு தான். ஏன்னா அந்த தடுப்பணை, அதாவது அந்த வைகை ஆற்றுக்கு நடுவில் தடுப்பணை கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிறது ரொம்ப, அது தண்ணி போகும்போது அந்த படிப்படியாக இருக்குது, அது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதில் அந்த ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நம்ம உட்காந்து குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற வேகத்துக்கு ரொம்ப நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அதில் நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோவிலுக்கு போனோம். இப்போ அந்த பிளேஸுக்கு தான் இப்போ நம்ம போயின்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி தேனி மாவட்டத்தால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கிறதால, அதுவும் அந்த டைமில் தண்ணியும் போய்கின்னு இருந்தது. அது இன்னும் எங்களுக்கு ஒரு ரொம்ப பெனிஃபிட்னு சொல்லலாம். நாங்கள் குளிச்சுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருந்தது. இப்போ நம்ம அங்கே தடுப்பணைக்கு வந்துட்டோம்.
நம்ம கிட்ட போக போக பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக அந்த பசுமையான இடத்துல தண்ணி போய்க்குன்னு இருக்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கௌமாரி அம்மன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் குளிச்சுட்டு போங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். இந்த வைகை ஆற்றுக்கு நடுவில் கட்டி இருக்கிற தடுப்பணை, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல என்ஜாய் பண்ணிட்டு தான் போவீங்க. அதே போல் இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் நான் ஃபர்ஸ்ட்லேயே. இங்கே நிறைய படம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதில் நான் ஒரு ரெண்டு படத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்று ராமராஜர் படத்தில் அந்த வைகையில் வந்த வெள்ளம்னு சொல்லிட்டு இதை வருது பாருங்க, இந்த பாட்டு எடுத்தது இந்த இடத்துல தான். அடுத்ததாக ரஜினி முருகன் படத்தில் இந்த பாட்டு எடுத்ததும் இதே தடுப்பணையில தான். இப்போ இந்த டேமில் வர சவுண்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போன எல்லாரும் ஒவ்வொருத்தராக குளித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்ப தயாராகிட்டோம். ஃபஸ்ட்டு போனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு குளிச்சுட்டோம். அப்புறம் ஒன் எங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் குளிக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. இருந்தாலும் நாங்கள் குளித்து முடிச்சுட்டு அடுத்தது கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதை பாருங்கள், ஒவ்வொருத்தராக குளித்து முடிச்சுட்டு கிளம்புறோம். நாங்கள் குளித்து முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கேட்ட வரம் அருளும் வீரபாண்டி கௌமாரி அம்மனை தரிசனம் செய்யறதுக்காக நாங்கள் கோவிலை நோக்கி போயின்னு இருக்கோம். அந்த தடுப்பணையிலிருந்து சுமார் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் கோவில் இருக்குது. நமக்கு கோவிலுக்குள்ள தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வெளியே கடையில் விற்கிறாங்க. மாலையாக இருக்கட்டும், அடுத்தது அர்ச்சனை தட்டு எல்லாமே இங்கே இருக்கிறதால நமக்கு தேவைன்னா இங்கேயே நம்ம வெளியவே வாங்கிக்கின்னு நம்ம கோயிலுக்கு போகலாம், சரிங்களா? இப்போது அடுத்தது இந்த கோவிலுடைய நம்ம வரலாறையும் பார்த்துடலாம். பழைய காலத்தில் பாண்டிய நாட்டின் ஒரு பகுதி தான் இன்றைய வீரபாண்டி என்ற ஊராக அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வீரபாண்டிய மன்னன் அவனுடைய முன் ஜென்ம வினைகளால் இரண்டு கண் பார்வைகளும் பறிபோனது என்று சொல்லப்படுகிறது. அதனால் அவன் இறைவனை நோக்கி கடுமையாக விரதம் இருந்து வந்தான். ஒரு கால ஒரு கட்டத்துல இறைவன் அவன் கண் அவன் கண் முன் தோன்றி, நீ வீரபாண்டியில் உள்ள அம்மனையும் அதன் அருகில் உள்ள திரு கண்ணீஸ்வரர் சிவனையும் நீ வணங்கினால் உன்னுடைய இரண்டு கண்களும் பார்வை வந்துவிடும் என்று கடவுள் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அவன் இந்த வீரபாண்டியில் உள்ள கௌமாரி அம்மனை வணங்கி ஒரு கண்ணை பெற்றதாகவும், அடுத்தது அருகில் உள்ள திரு கண்ணீஸ்வரரை வணங்கி மற்றொரு கண் பார்வையும் வந்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. அதன் பிறகுதான் அவன் இந்த கௌமாரி அம்மன் கோவிலையும் இதன் அருகில் இருக்கிற திரு கண்ணீஸ்வரர் என்ற சிவபெருமான் கோவிலையும் கட்டியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவிலுக்குள்ளே போன உடனே முதல்ல நம்ம தரிசனம் செய்யறது ஐயனார் தான். அங்கே நமக்கு விபூதியை பிரசாதமாக தராங்க. அந்த விபூதி பிரசாதத்தை பிரசாதத்தை வாங்கி நம்ம நெத்தியில் இட்டுக்கின்னு அந்த ஐயனாரை ஒரு சுற்று சுற்றி முடிச்சுட்டு அதன் பிறகுதான் நம்ம கௌமாரி அம்மனை தரிசனம் செய்யவே போக போகிறோம். நாங்கள் இப்போது ஐயனாரை தான் நாங்கள் தரிசனம் செஞ்சுன்னுக்கிறோம். இப்போது கௌமாரி அம்மனை தரிசனம் செய்யறதுக்காக உள்ளே போகிறோம். நான் உங்களுக்கு அந்த ஐயனாருடைய ஃபோட்டோவையும் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கம்பீரமாக இருக்கார் பாருங்கள் ஐயனார். இவரை ஃபஸ்ட்டு வணங்கிறது வணங்கிய பிறகு தான் நம்ம கௌமாரி அம்மனை நம்ம போய் தரிசனம் செய்யவே போகிறோம். நாங்கள் கௌமாரி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கருவறையில் இருக்கும் கௌமாரி அம்மனுடைய புகைப்படம் தான் அது. அவ்வளோ கம்பீரமாக அவ்வளோ அம்சமாக பார்த்தீங்கன்னா அம்மன் நமக்கு காட்சி கொடுத்தாங்க. கோயிலுக்குள்ளே கியூ அந்தளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாகவே இருந்தது. நாங்கள் நேராக நாங்கள் போயிட்டு சாமியை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அடுத்தது அந்த கோவிலை நாங்கள் சுற்றி வரோம். சரிங்களா? இப்போது நீங்கள் அதை தான் பார்த்துக்கின்னு இருக்கீங்க. அதே போல் இந்த கோவிலுடைய சிறப்புன்னு சொல்லிட்டு நம்ம எதை சொல்லலாம்னா, இங்கே கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது இந்த கௌமாரி அம்மன் கோவிலில். அதே போல் இந்த கோவிலுடைய திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், அடுத்தது மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த கோவிலுடைய திருவிழா ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. இந்த தேனி மாவட்டத்திலேயே அவ்வளோ மிக பத்து நாள் திருவிழா பார்த்தீங்கன்னா இந்த சித்திரையில் நடக்கிறதா சொல்கிறாங்க. அந்த டைமில் கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த கோவிலை சுற்றி இருக்கணும் சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்குள்ளே தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுது. அடுத்தது கோவிலை நாங்கள் சுற்றி வந்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வெளியவே வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த கௌமா தேனி மாவட்டம் வந்தீங்கன்னா இந்த கௌமாரி அம்மனை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தரிசனம் செஞ்சுட்டு போங்க. அதே போல் இங்கே தரிசனம் செய்யும் போது அந்த ஃபஸ்ட்டு இடம் காமிச்சு பார்த்தீங்களா தடுப்பணை, அங்கே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து குளிங்க. அந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அங்கே அந்த வைகை ஆற்றில் நிறைய பார்த்தீங்கன்னா தர்ப்பணமும் செய்கிறாங்க. காலையில் ஐயருங்களை வச்சு அங்கே தர்ப்பணம் நிறைய அங்கே தர்ப்பணம் செய்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அதற்கான பிளானோடவும் நீங்கள் தாராளமாக வரலாம். தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது அந்த வைகை ஆற்றுல நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அடுத்தது நீங்கள் இந்த கௌமாரி அம்மனை நீங்கள் வந்து வேண்டிக்கின்னு உங்களுக்கு கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்குன்னு சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த கௌமாரி அம்மன் கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.